எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான அப்டேட் பார்க்க போகிறோம், நம்மளுடைய இன்டர்னல் மற்றும் எக்ஸ்டர்னல் செக்யூரிட்டியை பற்றி. இப்போ இந்த போலீஸ் கமெமரேஷன் டே அப்படின்றது நடந்து முடிஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நம்மளை வந்து இன்டர்னல் செக்யூரிட்டியை அஸ்திவாரமாக நம்ம நாட்டை காக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஃபோர்ஸ் அப்படின்னா நம்மளுடைய போலீஸ் ஃபோர்ஸ். ஸோ அவங்களுக்கு நினைவாக இன்னைக்கு அந்த நாள் வந்து கொண்டாடப்பட்டுச்சு நேற்று. ஸோ அந்த இடத்துல ஒரு கருத்தரங்கில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சில முக்கியமான கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதில் தீமா அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இந்தியா சந்திச்சிட்டு இருக்கிறது ஐடியாலஜிக்கல் வார்ஃபேர், சித்தாந்த ரீதியான யுத்தத்தை இந்தியா சந்திச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது நாள் வரைக்கும், அதாவது நம்மளுடைய சுதந்திரத்துக்கு பிறகு இன்னி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய செக்யூரிட்டி அப்படின்னாலே நாம இராணுவம் அப்படின்றது மட்டும்தான் ஒரு திங்கிங்காகவே இருந்துச்சு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி அப்படின்னா உடனடியாக சொல்லக்கூடியது இராணுவம், எல்லை அப்படின்ட்டு. இப்போ நமக்கு ரெண்டு நாடுகள் இருக்குது, ஒன்று சைனா, இன்னொன்று பாகிஸ்தான். இந்த ரெண்டு நாடுகள்கிட்டையுமே நமக்கு டெரிட்டோரியல் டிஸ்பியூட் அப்படின்றது இருக்குது. எல்லை வரையறை யாரோடது அப்படின்றது இருக்குது. உதாரணத்துக்கு பிஓஜேகே பாகிஸ்தானுடைய ஆக்கிரமிப்பில் இருக்குது, அது நம்மளுடைய ஒரு சொத்து, நம்மளுடைய நிலம், அது இதை மீட்டெடுக்கணும். அதே மாதிரி சைனா பார்த்தீங்கன்னா ஒரு சைடு அருணாச்சலை கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடந்த ஒரு எழுபத்தைந்து வருடமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி அப்படின்றது எல்லை பாதுகாப்பு, எல்லையில் இருக்கக்கூடிய எதிரிகள் உள்ளே வரக்கூடாது அப்படின்ற திங்கிங் மட்டும்தான் இருந்துச்சு. முதல் முறையாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு ரொம்ப ஒரு தேர்ந்த அரசியல்வாதி, இந்தியாவுடைய செக்யூரிட்டியை நல்லா புரிஞ்சிட்டவர். அவர் இந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது அதை நம்ம கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ இருக்க இன்னைக்கு ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு முக்கியமான பாடங்கள் இருக்கு. ஒன்று, களத்தில் ஜெயிக்கிறது, அதை இந்தியா யாருமே யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு செஞ்சு முடிச்சிருக்கு. இன்னொன்று, நம்மளுடைய இணையம் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் ஸ்பேஸ் டொமைன், அதில் ஜெயிக்கிறது. அதில் இந்தியா கம்ப்ளீட்டாக கோட்டை விட்டாங்க. பழைய மாதிரியான ப்ரெஸ் ரிலீஸு, அப்புறம் வந்து ஒரு மறுப்பு அறிக்கை கொடுக்கறது, ஃபேக்குன்னு ஒரு லேபிள் போட்டு ஒரு போஸ்டர் கார்டை விடுறதெல்லாம் வந்து அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. நம்மளுடைய நாட்டு மக்களுக்கு பல பேருக்கு அந்த டவுட் வந்தது என்னென்னா, இந்தியாவுடைய விமானங்கள் என்னாச்சு, விமானங்கள் என்னாச்சு அப்படின்றதான். பட் போருடைய முடிவு என்ன, இந்தியாவுடைய வெற்றி என்ன அப்படின்றத இந்திய மக்களுக்கே ஒரு டவுட் வர அளவுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரை பாகிஸ்தான் வெற்றிகரமாக நடத்தி முடித்தாங்க. அதுக்கு அவங்க ஒதுக்கி இருக்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்றது அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணது ரெண்டாயிரம் கோடி வருஷத்துக்கு.
இனிமே வரக்கூடிய டைமில் நம்மளோட யுத்த களம் அப்படின்றது ஐடியாலஜிக்கல், இன்ஃபர்மேஷனல் மற்றும் டெக்னாலஜிக்கல், இந்த மூணு டொமைன்லையும் இருக்க போகுது அப்படின்றது தான் இது. இதில் தான் முதல் முறையாக ஐடியாலஜி, சித்தாந்த ரீதியான அப்படின்ற அந்த வார்த்தையை ராஜ்நாத் சிங் அவர்கள் முதல் முறையாக பயன்படுத்தியிருக்கிறாரு. இப்போது ரெண்டு த்ரெட் நமக்கு இருக்குது. அப்போ ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்கிறது, ஒன்று பார்டர் இன்ஸ்டெபிலிட்டி, இந்தியா சீனாவுடைய எல்லை பிரச்சனை, இந்தியா பாகிஸ்தானுடைய பிரச்சனை ஒரு பக்கம். இன்னொன்று எடுத்தீங்கன்னா எமர்ஜிங் ஐடியாலஜிக்கல் war அப்படின்றது சொல்கிறாரு. புதுசாக உருவாகக்கூடிய சித்தாந்த ரீதியான போர் வித்தின் சொசைட்டி, நம்ம நாட்டு மக்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஃபால்ட் லைன்ஸ் என்ன. ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா மத ரீதியான ஃபால்ட் லைன், ஜாதி ரீதியான ஃபால்ட் லைன், ஏழை பணக்காரன் அப்படின்ற அந்த டிஃப்ரென்ஸு ஃபால்ட் லைன், இது வந்து எல்லா நாடுகளிலுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய புது எமர்ஜிங் த்ரெட் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஐடியாலஜிக்கல், சித்தாந்த ரீதியான ஃபால்ட் லைன். காசால நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஹமாஸ் ஆதரவுக்கு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சில கூட்டங்கள் நடக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியுது. இப்போது அதுக்கு அதில் வந்து ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். ஒன்று, அந்த லெஃப்டிஷ் பண்ணக்கூடிய ஒரு டிப்பிக்கல் ப்ரொட்டஸ்ட்டு, மனித உரிமை மீறல்கள் அந்த மாதிரியான ஒரு டெம்ப்ளேட்டில் அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா டேஞ்சரஸானது ஐடியாலஜிக்கலாக இருக்கக்கூடியது. ஸோ இப்போ ஐடியாலஜிக்கலாக இங்கேயும் அங்கேயும் சில இதை நம்ம பார்க்க முடியுது. ஐஎஸ்ஐஎஸ் உடைய ஃபுட் பிரிண்ட்டு மங்களூரில் ஒரு நம்ம பார்த்தோம், கோயம்புத்தூரில் நம்ம பார்த்தோம், வெஸ்ட் பெங்காலில் நம்ம பார்த்தோம், மகாராஷ்டிராவில் நம்ம பார்த்தோம். தொடர்ந்து என்ஐஏ பல கைதுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஐடியாலஜிக்கல் த்ரெட்டு. இதை தான் போலீஸ் கான்ஃபரன்ஸில் ராஜ்நாத் சிங் அவர்கள் ரொம்ப அடிக்கோடிட்டு காமிச்சிருக்காரு, இந்த த்ரெட்டு நமக்கு இருக்குது அப்படின்ட்டு. இதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றியும் அங்கே வந்து குறிப்பிடுறாரு. ஒரு காலத்தில் ரெட் காரிடாராக இருந்தது, அது நக்சல் சொல்றாரு, அதை வந்து இன்னைக்கு க்ரோத் காரிடாராக மாறிடுச்சு அப்படின்றது ஒரு ரிமார்க் கொடுத்துருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா terrorism and ideological extremism have adapted into more sophisticated forms. When the military defense borders, the police safeguard internal order, both together defend the idea of India அப்படின்ட்டு. மிலிட்ரியோடைய பங்கு என்ன? அது எல்லையை பாதுகாக்கக்கூடியது, வெளியிலிருந்து உள்ள வரக்கூடிய எதிரிகளை தடுத்து நாட்டை பாதுகாக்கக்கூடியது. காவல்துறையோடைய கடமை என்ன? இன்டர்னல் செக்யூரிட்டியை மெயின்டைன் பண்ணி, லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணி உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அச்சுறுத்தல்களை முறியடித்து நாட்டை காப்பாற்றுது. இது ரெண்டு சேர்ந்தது தான் ஒரு இந்தியா அப்படின்ற அந்த ஒரு ஐடியாவே இருக்குது அப்படின்றத அங்கே மிக முக்கியமாக நம்ம பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐடியாலஜிக்கல் வார்ஃபேரை நம்ம எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ஐடியாலஜிக்கல் வார்ஃபேர் அப்படின்றது இந்தியா மேலே தொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று ஸ்டேட் ஆக்டர்ஸ், பாகிஸ்தானுடைய மத ரீதியான எல்லை தாண்டிய பயங்கரவாதம். டு பி சிம்பிள் அப்படின்னு சொன்னோம்னா இந்தியாவுக்கு எதிரான கஸ்வாய் ஹிந்த் அப்படின்ற அந்த ப்ராஜெக்ட், சிம்பிளாக இன்னும் சொல்லணும்னா ஜிஹாத் அப்படின்ற அந்த ஒரு மத ரீதியான போர்.
இன்னொன்று எடுத்தீங்கன்னா நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ். இந்த நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ் தான் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இன்னைக்கு இருக்குது. ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்னாடி இந்தியாவுடைய உள்துறை அமைச்சகம் ஒரு அமைப்பை வந்து தடை செய்தாங்க, பிஎஃப்ஐ அப்படின்னு சொல்கிற அமைப்பு. அவங்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள ஒரு மத ரீதியான நாடாக இந்தியாவை மாற்றணும் அப்படின்ற ஒரு அஜெண்டாவோட செயல்பட்டாங்கன்னு சொல்லி அந்த அமைப்பு வந்து தடை செய்யப்பட்டுச்சு. ஸோ இதுதான் வந்து நான் state actors. So state actors, non state actors, இது ரெண்டுமே இன்னைக்கு ஒரு பெரிய த்ரெட்டாக கண்ணு முன்னாடி நிற்கிறதுனால தான் ராஜ்நாத் சிங் அவர்கள் ரொம்ப குறிப்பிட்டு, அதுவும் காவல்துறைக்கு இருக்கக்கூடிய உயரதிகாரிகளோட கான்ஃபரன்ஸில் இதை பற்றி அவர் பேசுகிறார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே நேரடியாக வந்து குண்டு வைக்கிறதோ இல்லை மக்களை அச்சுறுத்துறதோ அது கிடையாது. இப்போ அந்த மூணு டொமைனில் மா மாறி இருக்கு. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்இன்ஃபர்மேஷன், பொய் செய்திகள். காசால இருக்கக்கூடிய வீடியோவை காஷ்மீரா காமிச்சது. இது வந்து நான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் நாங்கள் சிறைப்பிடித்த ஒரு பயங்கரவாதி, பாகிஸ்தான் பயங்கரவாதி, அவங்ககிட்ட இருந்த புக்கில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா காசால அன்னைக்கு இருந்த சூழ்நிலையோடைய அந்த ஃபோட்டோஸ்லாம் இருந்துச்சு. அது காஷ்மீருன்னு சொல்லி அவனை மூலச்செலவை செய்திருக்கு பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ. அதன் பிறகு அவன் பயங்கரவாதியாக மாறுறான், இந்தியாக்குள்ளே வரான். அது அன்னைக்கு பிரிண்ட் மீடியாவில் இருந்துச்சு. இன்றைக்கி ஆன்லைனில் நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோஸு, நீங்கள் பார்க்கக்கூடிய போஸ்ட் கார்ட்ஸு, நீங்கள் பார்க்கக்கூடிய வாட்ஸ்அப் பதிவுகள், ஃபேஸ்புக் பதிவுகள், இது எல்லாமே கிட்டத்தட்ட நீங்கள் அதை டீப் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் டிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படின்றது, பொய் செய்தின்றது நிறையா இருக்குது. செகண்ட் எடுத்தீங்கன்னா ரேடிகலைசேஷன். இப்போ கோயம்புத்தூரில் நடந்த அந்த கோட்டைமேடு ஈஸ்வரன் கோயிலில் குறி வச்சு நடத்தப்பட்ட அந்த இது, அது ஒரு நல்ல வேளை அன்னைக்கு கடவுள் அருளில் அது ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் போயிடுச்சு. அதன் பிறகு காவல்துறை எண்ணெயெல்லாம் ஈடுபட்டு அதில் சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் கைது செய்தாங்க. இப்போ கோயம்புத்தூரில் சேர்ந்த யாருக்கோ ஒருத்தனுக்கு ஐஎஸ்ஐஎஸ் அப்படின்ற அந்த ஐடியாலஜி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா இணையம் வழியாக. ஸோ ஐஎஸ்ஐஎஸ் உடைய ஒரு துணை அமைப்பு தான் ஐஎஸ்ஐஎஸ் கோரசான்னு சொல்லக்கூடிய கே. இதை டாக்டிக்கலாக பாகிஸ்தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க பாகிஸ்தானுக்கு எதிராகவும் தான் இருக்காங்க, அது வேற விஷயம். ஆனால் பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ அவங்கள பயன்படுத்திட்டு இருக்காங்க. கம்ப்ளீட்டாக டிஜிட்டல் வேர்ல்டில் யார் எங்கே இருக்கான்னு தெரியாமல் ஆன்லைனில் அவங்க போடக்கூடிய பதிவுகளை வச்சு எந்த அளவுக்கு அவங்க ஒரு எக்ஸ்ட்ரீம் மனநிலையில் இருக்கிறாங்கன்றதை கணிச்சு அந்த மாதிரி இளைஞர்களை மூல செலவு செய்து நம்ம நாட்டுக்கு எதிராக திருப்பி விடுறது. இது பார்த்தீங்க அப்படின்னா ரேடிகலைசேஷன். மூணாவது பார்த்தீங்கன்னா சைபர் மேனிப்புலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். சைபர் மேனிப்புலேஷனில் இப்போ நீங்கள் ஒரு யூடியூபோ இல்லை ஏதோ ஒரு அல்காரிதம் எடுங்க, ஃபேஸ்புக்கோ யூடியூபோ இல்லை இன்ஸ்டாகிராமோ எடுத்தீங்கன்னா எதை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்களோ அதோடைய செய்திகள் தான் உங்களுக்கு நிறையா வந்துட்டு இருக்கும். இப்போ என்னுடைய யூடியூப் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஜியோ பொலிட்டிக்கல் ஜியோ பொலிட்டிக்கல் தவிர உங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஒரு ரெண்டு டைம் நான் எங்கேயாவது ஊருக்கு போகும்போது பாட்டு கேட்பேன், அந்த டைம் மட்டும் அந்த பிளேலிஸ்ட் மாறும். ஸோ உங்களுக்கு ஒரே மாதிரியான செய்தியை மீண்டும் மீண்டும் கொடுத்து ஒரு பொய் செய்தியை கொடுத்து உங்களை மேனிப்புலேட் பண்ணி கம்ப்ளீட்டாக உங்களை வந்து ஒரு ஐடியாலஜிக்குள்ளே கொண்டு வருது. அது அரசுக்கு ஆதரவா இல்லை ஒரு அரசியல் கட்சிக்கு ஆதரவா இல்லை ஒரு தனி மனிதனுக்கு ஆதரவாக எதிராக இருக்கிறது வேற. ஆனால் சித்தாந்த ரீதியாக உள்ளே கொண்டு வர்றது டேஞ்சர். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா போலரைசேஷன், மத ரீதியான போலரைசேஷன். இங்கே இந்த மதத்தை சேர்ந்தவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இந்த இந்த மதத்தை சேர்ந்தவங்க அப்படி பண்ணிட்டாங்க. நீங்கள் டெலிகிராம் வாட்ஸ்அப்பில் எடுத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் இது எந்த மதம் அப்படின்றதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அடிப்படையாக ஒரு மதத்தை டார்கெட் பண்ணி இன்னொரு சைடில் இருந்தும், இந்த மதத்தை டார்கெட் பண்ணி அந்த சைடில் இருந்தும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வரும். இப்போ நம்ம அடிப்படையாக நம்மளை கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, நூற்றி நாற்பது கோடி இருக்கக்கூடிய மக்கள், இப்போ இந்த இடத்துல டினாமினேட்டர் அப்படின்றது ரொம்ப பெருசு. இதில் ஒரு ஒரு இடங்கள்ல சில பைத்தியக்காரர்கள், சில மூடர்கள், சில சமூக விரோதிகள், சில ரேடிக்கல் எலிமெண்ட் சில விஷயம் பண்ணுறாங்க அப்படின்ற போது அதை நம்ம தினம் தினம் பார்க்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு ஓ இதுதான் நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு இது வரும். ஸோ அதுதான் இவங்க வந்து ஒரு மிக முக்கியமாக ஹைலைட் பண்ணி அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்காலஜிக்கல் அண்ட் பயாலஜிக்கல் த்ரெட்ஸு. இந்த நாலு தான் critical vector: information, ideological, ecological, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பயாலஜிக்கல். இந்த நாலு வந்து ரொம்ப முக்கியமான நாலு வெக்டார் அப்படின்றத அவர் சொல்கிறார். ஸோ இன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்துட்டோம், ஐடியாலஜிக்கல் நம்ம பார்த்துட்டோம், எக்காலஜிக்கல் செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கல் கிருமி சம்மந்தப்பட்டது நம்ம ஏற்கனவே ஒரு முறை ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன நடந்ததுன்றதை பார்த்தோம். ஸோ இந்த இடத்துல டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோடைய சுதர்சன சக்கரா ப்ராஜெக்ட் அப்படின்றது வெளியிலேருந்து உள்ள வரக்கூடிய ஏவுகணை தடுக்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கோம். இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு பத்தாயிரம் கோடி மதிப்புள்ள மிசைல்ஸை நம்ம வாங்க போகிறோம். சொந்த நாட்டு தயாரிப்புமே இருக்குது. இது வேற, இந்த டொமைன் வேற. இந்த இடத்துல இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் இன்டர்னல் செக்யூரிட்டியில் குறிப்பாக இன்ஃபர்மேஷன் ஐடியாலஜிக்கல் வார்ஃபேரில் நீங்கள் நான் நாம தான் இங்கே வந்து வீரர்கள், நாம தான் இங்கே வந்து எதிரிகள். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை தான் வந்து அவர் ஒரு இதுவாக கொடுத்துருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் ரிஃபார்ம்ஸ் பற்றி பேசியிருக்கிறாரு. ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியாவுடைய ஜாயின்ட்னஸ், முப்படைகளுடைய ஒருங்கிணைப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு, ஒருங்கிணைந்த ஒரு படை எப்படி ஒரு வெற்றியை பெற முடியும், ஒரு வலிமையான இராணுவத்தை ஒரு ஜஸ்ட் ஒரு மூணு நாட்களுக்குள்ள எண்பத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எப்படி வீழ்த்த முடியும் அப்படின்றத பற்றி ஹைலைட் பண்ணி பேசியிருக்காரு. இப்போ இந்த ஐடியாலஜிக்கல் பேட்டில் அப்படின்றத ஏன் முதல் முறையா நம்மளுடைய நாட்டோடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசுறாரு அப்படின்னா, இன்னைக்கு குளோபலா பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க இதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஒரு பதினைந்து இருபது வருடத்துக்கு முன்னாடி நீங்க பார்த்தா ஐரோப்பாவும் நீங்க எந்த ஒரு நாட்டில் இருந்தாலும் சரி, இன்னைக்கு பார்க்கும்போது எந்த அளவுக்கு உலகம் போல்ரைஸா இருக்கு அப்படின்றத பாருங்க. ஸோ போலரைசேஷனுக்கான காரணம் என்ன? குளோபலைசேஷனுக்கு அப்புறம் இந்த லிபரல் மைண்ட் செட்டில் இருக்கவங்க உலகத்துக்கு எல்லையே கிடையாது, யார் எங்கே வேணா இருக்கலாம் எல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சித்தாந்தம் கம்ப்ளீட்டாக ஃபெயில் ஆயிருக்கு. ஏன்னா இன்னைக்கு எல்லா நாடுகள்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த வந்தேரிகள் அப்படின்ற வார்த்தையை வந்து ஒரு பொலிட்டிக்கல் டூலாகவே, ஒரு போலரைசேஷன் டூலாகவே எல்லா இடத்துலையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியர்கள் மேலே இருக்கக்கூடிய எதிர்ப்பை நம்ம வந்து வெறுப்பை அமெரிக்காவில் பார்த்தோம், கனடாவில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இருக்கோம், ஐரோப்பாவில் குறிப்பாக அயர்லாந்து போன்ற நாடுகளில் நம்ம பார்க்குறோம். நாம போய் அவங்க வேலையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை நிலவரம் அது கிடையாது. இந்தியாக்குள்ளேயே ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான நெரேட்டிவை ஒரு பொலிட்டிக்கல் நெரேட்டிவாகவே செட் பண்ணி அதன் மூலியமா போலரைசேஷன் வந்து நடந்துட்டு இருக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்த அந்த அக்டோபர் ஏழு தாக்குதல், இஸ்ரேல் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல். நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன், இது உலகம் முழுக்க இதோட ராமிஃபிகேஷன் இருக்கும், இதோட தாக்கம் இருக்கும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு யூதர்களுக்கு எதிராக, அதே மாதிரி அந்த யூதர்களுக்கு எதிராக இருக்கவங்களுக்கு ஒரு சித்தாந்தமாக இந்த கவுண்டர் போலரைசேஷன் சொல்லிட்டு போலரைசேஷன் நடக்குது, கவுண்டர் போலரைசேஷன் நடக்குது. அமெரிக்கா முழுக்க பார்த்தோம், ஒன்றுமே கிடையாது. காசால ஹமாஸ் பிரச்சனைக்கு இந்த இது போய் இப்போ போயிட்டு இருக்கும்போது இத்தாலியில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடிச்சு அந்த நகரங்களே, ரெண்டு முக்கியமான நகரங்களே ஸ்தம்பித்து போகக்கூடிய அளவுக்கு, அந்த நாடே ஸ்தம்பித்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு போராட்டம் நடந்தது பார்த்தோம். இப்போ ரெண்டுத்துக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஐடியாலஜிக்கலாக வேர்ல்டு வந்து போலரைஸ் ஆகிட்டு இருக்கு. பாகிஸ்தானுடைய இப்போ இருக்கக்கூடிய இந்த முட்டாள் ஒரு தன்னை தானே ஃபீல்டு மார்ஷல் அறிவிச்சுக்கிட்ட Asim Munir, அசீம் முனீரோடைய அந்த பேச்சு, பஹல்காம் தாக்குதலுக்கு முன்னாடி நடத்திய பேச்சு, ஹிந்துக்கள் வேற நாம வேற, இந்தியர்கள் வேற நாம வேற, நாம வந்து வேற ஐடியாலஜியில் இருக்கவங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று கிடையாதுன்ட்டு. இங்க இருக்கக்கூடிய சில பயங்கர அறிவாளிகள் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தான். ஜெனட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா யூதர்களும் இஸ்ரேலர்களும் இன்னைக்கு பாலஸ்தீன் ரெண்டு பேரும் ஜெனட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ninety nine point nine percent ஒன்று தான். ஆனால் அவங்க ஏன் சண்டை போட்டுக்கிறாங்க? அங்கே சித்தாந்த ரீதியாக ஐடியாலஜிக்கலாக ஒரு பெரிய பிரச்சனை ஒரு மூவாயிரம் வருஷமாக இருக்குது. அதே தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். இப்போ Asim Munir போன்ற ஒரு ரேடிக்கல் எலிமெண்ட் தன்னோட மொத்த நாட்டை ரேடிக்கலைஸ் பண்ணி இருபத்தஞ்சு கோடி மக்களை எல்லை பிரச்சனை, இது என்னோட இடம். கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் சமீபத்தில் ஒரு உத்தம் யுத்தம் நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில் யாருதுன்றதுக்காக ஒரு சண்டை நடந்துச்சு. அது வேற, இது டெரிட்டரிக்கு உண்டான டிஸ்பியூட்டு. ஆனால் என்னைக்கு நீங்கள் இதை ரேடிக்கலைஸ்டாக ஐடியாலஜிக்கலாக சித்தாந்த ரீதியாக கொண்டு போறீங்களோ அதோடைய டேஞ்சர் அப்படின்றது வேற. அது இன்னும் பத்து தலைமுறை போனாலும் அந்த நாடு மாற போகிறது கிடையாது. நாளைக்கே பாகிஸ்தானில் இம்ரான் கானோ இல்லை யாரோ ஒரு தலைவர் உருவாகி அமைதியை விரும்பணும்னு நினச்சா கூட அந்த அமைதிக்கு பா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சித்தாந்த ரீதியாக உங்கள் மக்கள் வந்து நம்மளை பார்க்குறாங்க. அப்போ பாகிஸ்தானுடைய ஒரு அடிப்படை சிந்தனை இந்தியர்கள் இருக்கக்கூடாது, ஹிந்துக்கள் இருக்கக்கூடாது அப்படின்றது தான். அந்த கூடாதுன்றதுக்கான தாக்கம் என்ன அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னைக்கு சமீபத்தில் இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் தயவு செய்து பார்ட்டிஷனுக்கு முன்னாடி இங்கே இருக்க அங்கேருந்து வந்த சீக்கியர்கள், ஹிந்துக்கள், கிறிஸ்தவர்களுக்கு என்ன நடந்ததுன்ற அந்த வரலாற்றை மட்டும் ஒரு தடவை படிச்சு பாருங்க. இதுதான் இவர் வந்து ரொம்ப கிளியர் கட்டாக சொல்றாரு. அதன் பிறகு இன்னொரு முக்கியமான த்ரெட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, ஐடியாலஜிக்கலாக இல்லாத எதிரிகள் கூட இந்தியாவை காம்படிஷனாக நினைக்கக்கூடிய அமெரிக்கா போன்ற நாடுகள் இல்லை சைனா போன்ற நாடுகள் கூட இந்த மாதிரி ஐடியாலஜிக்கலாக இருக்கக்கூடிய மூடர்களை, வெறியர்களை எடுத்து இன்னொரு நாட்டுக்கு எதிராக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுடைய ப்ராக்சிஸ் நம்ம பார்த்தோம். எந்த அமைப்புக்கு இந்தியா தடை வேணும்னு இன்னி வரைக்கும் கேட்டுட்டு இருக்கோ அந்த அமைப்பை தடை செய்ய விடாம தடுக்கக்கூடிய ஒரு நாடாக சைனா இருக்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சைனாக்கும் இதுக்கும் இந்தியாவுக்கும் சித்தாந்த ரீதியான போரா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் சித்தாந்த ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய அந்த இதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அமெரிக்கா பல காலகட்டங்களில் பண்ணியிருக்காங்க.
ஒசாமா பின் லேடன் ஒரு காலத்தில் அவங்களால தான் இருந்தாங்க. ஹமாஸ் போன்ற பல அமைப்புகள் வந்து இவங்களால தான் கிரியேட் பண்ணப்பட்டுச்சு. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய செக்யூரிட்டி சூழ்நிலையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கோடிட்டு காட்டியிருக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஐடியாலஜிக்கல் பேட்டில் அப்படின்றது, சித்தாந்த ரீதியான போர் அப்படின்றது நம்ம மக்கள் எல்லாருக்கும் தெரியணும். ஏன்னா இது ஒரு பெரிய டாக்ட்ரைனல் ஷிஃப்ட். இது நாள் வரைக்கும் செக்யூரிட்டி சர்க்கிளில் இதை வந்து ரொம்ப ஒரு மாதிரி இலைமறை காய்மறையாக தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதை ஃபேக்டர் பண்ணலாமா வேணாமா. இராணுவம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லையை பேஸ் பண்ணி போருன்றதை மட்டும் மட்டும்தான் வச்சுட்டு இருப்பாங்க. இன்ஃபர்மேஷன் ஐடியாலஜிக்கல் வார்ஃபேர் அப்படின்றது இன்னைக்கு ரியாலிட்டி. வரக்கக்கூடிய வரக்கூடிய காலங்களில் உலக நிகழ்வுகள் எங்கே நடந்தாலும் அதோடைய தாக்கம் இந்தியாவில் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம தாக்கத்தை கட்டுப்படுத்தி வைக்கணும் அப்படின்ற போது இதற்கு உண்டான ஒரு அவேர்னஸ் அப்படின்றது எல்லாருக்கும் வேணும். குறிப்பாக அரசியல் கட்சிகள் இந்த இடத்துல அவங்களுடைய பொலிட்டிக்கல் நெரேட்டிவையும் இந்த போலரைசேஷன் சொல்லக்கூடிய இந்த நெரேட்டிவையும் இல்லை நீங்கள் ஐடியாலஜிக்கல் நெரேட்டிவ் ஒன்றா மிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அது ஷார்ட் டேர்மில் மேபி ஒரு தேர்தலுக்கு அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கலாம், அது வேற விஷயம். லாங் டேர்மாக அது நாட்டோடைய பாதுகாப்பை பாதிக்கும். உங்களுடைய கருத்துக்களை என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.